விண்ணை தாண்டி வருவாய சிம்பு மாதிரி ஆயிட்டாப்புல அண்ணன் சிபிஆர். அதான் சிம்பு அதில் என்ன ஃபீல் பண்ணுவாப்புல, உலகத்தில் எவ்வளவோ பொண்ணுங்க இருந்தோம், நான் ஏன் ஜெஸ்ஸியை லவ் பண்ணேன்? இது அவரோட கேள்வி. இதே மாதிரி அண்ணன் சிபிஆருக்கு ஒரு கேள்வி இருக்குது, இவங்க ஆளுங்க எவ்வளவோ பேர் இருந்தோம், என்னையே இந்த கேண்டிடேட்டுக்கு செலக்ட் பண்ணாங்க. அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இது ஐயா மோடிக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். என்ன நினச்சிருப்பாப்புல, நம்ம இவரை கூப்பிட்டு வச்சு நிற்க வைப்போம், இவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே. ஏன்னா தமிழ்நாடு ஒரே தகராறாகவே இருக்குது. இவங்களை எந்த இடத்துல நம்ம குத்தி கிழிக்கலாம், இதில் ஒரு சின்ன கேப்பு கிடச்சா போதும். சிபிஆர் நம்மளை தாண்டி எதுவும் செய்ய போகிறதில்ல, தங்கர் மாதிரி திடீர்னு தாண்ட போகிறதெல்லாம் கிடையாது. நம்ம சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு நல்ல பிள்ளையாட்டம் இருப்பாப்புலன்னு வைங்களேன். ஆனால் அதே நேரத்தில் இவங்களை எதையாச்சும் ஒன்று நோண்டணுமே, எப்படி அடிக்கலாம்? இவர் ஒரு தமிழர் பாருங்க, இவங்க பேருக்கு தான் தமிழ் தமிழ்னு கூவுவாங்க. இவங்களுக்கு வந்து தமிழ்நாடு மேலையும் தமிழ் மக்கள் மேலையும் கொஞ்சம் கூட இதுவே கிடையாது, கேரே கிடையாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்களே ஒரு தமிழரை நிப்பாட்டி வச்சுருக்கோம், அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி அதை குத்தலாம், கலரலாம், கிண்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதுலேருந்து இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க பார்ப்போம். உண்மையில நம்மளும் நினச்சோம் எல்லாரும். ஏன்னா திடீர்னு திருச்சி சிவான பேர் அடிபட்டுச்சு, நிப்பாட்டுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு மேலே போயிட்டு இன்னொரு வேலையை பார்த்துருக்க. எந்த ஆப்பை ஐயா ஸ்டாலினுக்கு வைக்கணும்னு நினச்சி மோடி அப்படியே நகர்த்தி கொண்டு வந்தாரோ, அதே ஆப்பை ஐயா ஸ்டாலின் அப்படியே காலாலே நகர்த்தி சைடில் சந்திரபாபு நாயுடு ஐயாவுக்கு வச்சிருக்காரு. இப்போ சந்திரபாபு நாயுடு ஐயா என்ன பண்ண போறாரு, அதுதான் பிரச்சனை. பத்து ரூபா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. ஆனால் ஸ்டாலின் ஐயா சரியான உஷாருப்பா. இப்போ சந்திரபாபு ஐயா தான் மாட்டிக்கிட்டாங்க. சந்திரபாபு நாயுடு ஐயாவோட நிலைமை கிட்டத்தட்ட எப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணுறது, போட்டால் உள்ளூரில் அடி வாங்கணும், போடலைன்னா டெல்லியில் அடி வாங்கணும், போடலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு பெரிய யோசனையில் இருக்கிறாப்புல. இப்போ அந்த துணை ஜனாதிபதியோட அந்த தேர்தல் அப்படின்றது அறிவித்த உடனே அத்தனை பேரும் போயிட்டு பாஜக காரையில் எல்லாரும் போய் பார்த்தா, அதாவது ஒட்டு மொத்தமாக ஒரு மனுஷன் நம்ம தேர்ந்தெடுக்கலாம், இதுலேருந்து இவங்க யாரும் வந்து நழுவக்கூடாது. எப்பயுமே வந்து ஆளுங்கட்சி பண்ணுறது தான். ஆளுங்கட்சி ஒரு ஆளை எடுக்கணும்னா அவங்களுக்கு சாதகமாக தானே எடுப்பாங்க. அவங்க என்ன ஆப்போசிட்டில் இருக்கவங்க சாதகமாக எடுப்பாங்களா, இல்லை நட்டு நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு ஆளை கொண்டாந்து எடுப்பாங்களா? இல்லை, இவர் நியாயத்தை மட்டும்தான் பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் இங்கே வரணும்ட்டு. அவங்க சபாநாயகர் லோக்சபாவுக்கே அப்படி ஆள் எடுக்கலப்பா, அப்புறம் எப்படி மேலே வைக்க எடுப்பாங்க? சனாதிபதியாக இருக்கட்டும், சபாநாயகராக இருக்கட்டும், துணை சனாதிபதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இது வரைக்கும் வந்து நாட்டு மக்கள் பக்கம் நிற்கிற மாதிரி வந்து யாரையாச்சும் இது வரைக்கும் எந்த ஆளுங்கட்சியாவது நிப்பாட்டியிருக்கா? நான் இவங்கள மட்டும் சொல்ல, எப்பயுமே. ஆனால் இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாங்க. அது அவங்க ஆளுகளாக இருந்தால் கூட அப்பப்போக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் இது செய்யலாமே, இது அவங்க சொல்றது நியாயமாகத்தானே இருக்குது அப்படின்னு ஒரு பேச்சு வந்துட்டா கூட ஆளை உடனே தூக்கி வீசிடுறாங்கன்னா பார்த்துங்க. அந்த இடத்துல அப்படிப்பட்ட எண்ணமே வரக்கூடாது. அப்படித்தான் அவங்க இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணி அப்பேற்பட்டவங்க தான் இப்போ ஐயா சிபிஆரை கொண்டாந்து நிப்பாட்ட வச்சிருக்காங்க. சிபிஆர் ஐயா பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா பேசிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இப்போ இதை கொண்டாந்து வச்சிருக்கிறது, இதை வச்சு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நல்லாவே ஓட்டலாம், நல்லா தெரிஞ்சுங்க. எலெக்ஷன் வரைக்கும் இது நல்லாவே வந்து எதிரொலிக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா பாருங்க, கொங்கு பகுதியில் ஏற்கனவே அதிமுக ஸ்ட்ராங்கு, இப்போ பாஜகவும் வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போ போட்டி அதிமுகவுக்கு பாஜகவும் தான். அங்கே டிஎம்கேக்கு இருக்குது அப்படியே இருக்குது. அதிமுகட்டேருந்து எவ்வளோ பாஜக எடுக்கலாம் கொங்குல. இப்போ அதை கொண்டு போய் கொங்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குவாங்க. அவரை கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுட்டாங்கன்னு வைங்க, துணை ஜனாதிபதியுமே அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் மெட்டீரியலாக தான் இப்போ பார்க்க அவங்க பார்க்குறது. கொண்டு போய் சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள் எலெக்ஷன். ஏன்னா மற்ற எல்லா இடங்கள்லையும் வரப்போகிற எலெக்ஷன், இப்போ பீகார் எலெக்ஷனாக இருக்கட்டும், மேற்கு வங்க எலெக்ஷனாக இருக்கட்டும், அங்கெல்லாம் அவங்க வந்து ஓரளவு நல்ல ஸ்ட்ராங்காக நின்றுட்டாங்க. இங்கே இப்போ தான் கொஞ்சம் கரு வளர்ந்து வருது. அது அது வளர்றது வசமாக இருந்தாலும் இருந்தாலும் அது வளருது. என்ன பண்ணுறது, நம்ம கருவேல செடியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம என்ன தண்ணி ஊற்றியா வளர்க்குறோம், அதுவாக வளர்றது தான். அதே மாதிரி தான் பாசகவும் தமிழ்நாட்டில் அழிக்கப்பட வேண்டியது, பட் அழிக்கப்பட முடியாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிட்டு இருக்கு. அது இப்போ தெரியாது, கொஞ்சம் நாள் கழிச்சு தெரியும். அதை எப்படி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செய்கிறது, அமோகமாக இருக்கணும், எங்கே பார்த்தாலும் நம்ம கருவேல மரமாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக கொங்கை முழுசாக அவங்க கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு அவங்க செஞ்ச ஒரு வேலை. பத்தாததுக்கு திமுகவை எப்படி வந்து திருகலாம், இதை வச்சு அவங்களால ஒன்று இந்த செக்கை வந்து அவங்களால வந்து பீட் பண்ணவே முடியாது, செக் மேடா மாறிடும் அப்படின்னு நினச்சாங்க சிபிஆரை வச்சு வைக்கலான்ட்டு. ஆனால் அதுக்கு தான் என்ன பண்ணாங்க, இங்கே ரெண்டு மூணு ஆப்ஷனை வச்சுருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஐயா சுதர்சன் ரெட்டியை கொண்டாந்து விட்டாங்க. அவர் சிபிஆர் அண்ணனுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ், ஒரு பொலிட்டிக்கல் அந்த கரியர் இருக்குதோ அதுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் தான் துணை ஜனாதிபதி ஐயா இருக்கார்ல. அவருக்கு அரசியல் எல்லாம் தெரியும், இருந்தாலும் நேரடி அரசியலில் அவர் இறங்குனதே கிடையாது. அப்படியே குவைட் ஆப்போசிட். அவர் ஒரு லீகலில் ஒரு லெகசியே வச்சிருக்காப்புல. அவர் நைன்டீன் செவன்ட்டி எயிட்டோ செவன்ட்டி செவனோ அவர் வந்து அவர் பார் கவுன்சில் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு வக்கீலாக அவரோட ப்ரொஃபஷனை ஆரம்பித்தது. அப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வக்கீலை ஆரம்பித்து ஆந்திராவிலேயே ஜட்ஜா, பூர்வீகம் ஆந்திரா, ஆந்திராவிலே ஜட்ஜாக இருந்து கவுஹாத்தியில் சுப்பு அங்கே சீஃப் ஜஸ்டிஸாக இருந்து, அதுக்கப்புறம் அங்கேருந்து மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு அங்கேயும் பயங்கரமான ஒரு கரியர். இதுக்கடையில் ஏகப்பட்ட கவர்மெண்ட் அந்த பொசிஷன்ஸை அவர் ஃபில் பண்ணியிருக்காப்புல. நிறையா இடங்களில் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அடிஷ்னல் அந்த அட்வொகேட்டாகவும் வந்து அவர் இருந்திருக்காப்புல. ஆந்திரா கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் வக்கீலாகவும் அவர் இருந்திருக்கார், பிளேயராக இருந்திருக்காரு. நிறைய நடந்தது. அவரோட கரியரு வேற லெவலில் இருக்குன்னு வைங்களேன். திடீர்னு எங்கேருந்து அவரை பிடிச்சாங்கன்னு தெரியல. முதல்ல அவர் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. அவரை கொண்டாந்து கு அவரை எதுக்கு உட்கார வச்சிருக்காங்கன்னா, இது ரொம்ப ஃபேராக போயிடக்கூடாது. ஆனால் நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஏப்பா இப்போ அந்த பக்கம்தான் வந்து ஆளுங்க நிறையா இருக்குது, கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க, இன்க்ளூடிங் சந்திரபாபு நாயுடுவோட ஆதரவோடு சேர்த்து இவர் ஜெகன்மோகன் ரெட்டி அங்கே தான் போய் எல்லாமே சேர்த்து நானூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இருப்பாங்க. யார் கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறாங்க. அப்படி இருந்து எதுக்காக இந்த சுதர்சன் ரெட்டியை கொண்டாந்து வைக்கிறாங்க? நல்ல மனுஷன். இது வரைக்கும் அவருக்கு இந்த இது இது ஒன்று சொல்லுவாங்க, லோக்காயுத்து ஒன்று கோவாவில். அந்த மனுஷன் அவரை அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் ஒரு ஆறு மாதத்துல ஐயா ரிசைன் பண்ணிட்டாரு. என்ன காரணம்னு தெரியல. அவர் ஏதோ பர்சனலாக வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டாப்புல. அரசியல் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி இருந்த மனுஷன். அவரை என்ன சொல்லி முதல்ல கன்வின்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி இவரை கொண்டாந்து ஏன் நிப்பாட்டினாங்க, எந்த தைரியத்தில் நிப்பாட்டினாங்க? ஏன்னா ஒரு ஃபார்மாலிட்டி நிப்ப அதை ஒரு மனுஷன் நம்ம எடுக்கக்கூடாதுன்றது வேற. இப்போ ஏன் வந்து ஐயா சிபிஆரை வந்து துணை ஜனாதிபதியாக உள்ள உட்கார வைக்கிறாங்க, ஏன் வேண்டான்னு வந்து எதிர்கட்சி எதுக்குறாங்க? ரொம்ப சிம்பிள். அதாவது ஒரு ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, ஏன் பிரதமர், முதலமைச்சர் இவங்கெல்லாம் எல்லாருமே ஒரு சார்பாக இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து அதாவது அந்த சைடு எடுக்கிறதுன்றது இருக்கவே கூடாது. அவங்க எப்பயுமே தராசு முள்ளு மாதிரி நேராக நிற்கலாம், வெயிட்டு சாயக்கூடாது. ஆனால் ஐயாவுக்கு ஆர்எஸ்எஸ் ஹிஸ்டரின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போலேருந்து ஐயாவுக்கு ஆர்எஸ்எஸ் ஹிஸ்டரி, பாஜகவோட ரொம்ப தீவிர ஆதரவாளர். அப்பேற்பட்ட ஒரு ஆளை கொண்டாந்து மாநிலங்களவையில் துணை ஜனாதிபதியாக இருக்கிறது வேற. அவங்க ஜனாதிபதி இங்கே வர மாட்டாங்க, ஆனால் துணை ஜனாதிபதி மாநிலங்களவைக்கு வருவாப்புல. அங்கே வந்துட்டு அங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கு, அங்கே வரப்போகிற பஞ்சாயத்துகளுக்கு என்ன தீர்ப்பை சொல்லுவார், யாரு பக்கம் நிற்பார், அப்பட்டமா அப்படியே தெரியும். இப்போ தங்கரையா ஐயா மோடியுடைய விசுவாசி, அது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஐயா சிபிஆர் மோடியையும் தாண்டி ஆர்எஸ்எஸோட பயங்கர என்ன சொல்ல சேவகர், கர சேவகர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஐயாவுக்கு நல்லாவே பொருந்தும். அப்பேற்பட்டால ஜனாதிபதியாக தூக்கி துணை ஜனாதிபதியாக தூக்கி உட்கார வைக்கிறது அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை உருவாக்கும். ஐயா நியாயமாக இனிமேல் நடந்துக்கிறாரான்றது வேற, அவரே நியாயமாக நடந்துக்கிற மாதிரி இருந்தாலும் இவங்க அதை நடத்த விடணும்ல. சங்கரையா நியாயமாக நடக்கணும்னு நினச்சதுனால தானே அவர் அப்படியே அள்ளி தூக்கி வெளில போட்டாங்க. அதுக்காக தானே போட்டாங்க. அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் சம்திங் ஏதோ இங்கே போ போயிட்டு இருக்கப்ப அது சம்மந்தமாக இருக்கிறதுக்காகத்தான் தங்கரு நம்ம சைடு இல்லை, லைட்டாக காலை தாண்டி அந்த ஏர்கோட்டை தொட்டுட்டு வந்திருக்காப்புல எதிர்கட்சியில், அதுக்காகத்தான் அவர் தூக்கி, இல்லாட்டி உடனே எப்படி தூக்க முடியும்? இப்போ சிபிஆர் அண்ணனுக்கு அதே ஃபார்முலாவை தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இவரை கொண்டாந்து உள்ளே வச்சுக்க எந்த நம்பிக்கை? முதல்ல ஐயா அதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தேன். இப்போ எப்படி எந்த பாலை வச்சு நம்மளை அடித்து மண்டையை உடைக்கணும்னு நினச்சாலும் அதே பாலை அப்படியே திருப்பி விட்டு ஆப்போசிட்டில் அடிச்சு விட்டாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு ஐயா அங்கே சைன் பண்ணணும் ஆதரவு. என்னன்னு, இவர் ஒரு தமிழருக்கு ஆதரவு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு இங்கேயும் இவர் ஒரு தெலுங்கருக்கு. சார் இந்த பிரச்சனை வரும் வராதுன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலப்பாங்க. இப்போ கலப்ப மாட்டாங்க, எப்போ தேவையோ அப்போ கலப்புவாங்க. இப்போ இந்த பக்கம் காங்கிரஸ் ஒய்எஸ்ஆர் இவர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காப்புல இல்லை, அவர்கிட்ட போய் கே ஆதரவு கேட்கறதுக்காக போகிறார். அவர் கையில் வந்து இங்கே ஒரு அஞ்சு அங்கே ஒரு ஏழு மொத்தம் பன்னெண்டு சீட்டு இருக்கு. என்னதான் நீங்கள் போட்டால் இந்த பக்கம் பிஜு ஜனதாதள் நவீன் பட்நாயக் அவர் சைட்லையும் இருக்கு. இப்போ நாயுடுகாரையும் சேர்த்துக்கிறாங்கன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு. ஏன்னா எப்படி நம்ம வந்து யோசிக்கிறோமோ, எதிர்கட்சியாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்லேருந்து போகிறோம், நம்ம ஊர்லேருந்து போகிறோன்றதுக்காக இப்போ நிர்மலா சீதாராமன் நம்ம யாரும் நம்ம ஊர் தான், அவங்க இருக்கிறது நமக்கு பெருமை, ஆனால் அவங்க நமக்கு பண்ணுறது கொடுமை, வேறு எதுவும் கிடையாது. அதை எத்தனை நாள் தான் பொறுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியும். இதே மாதிரி அவங்களும் பண்ணாங்கன்னா அதான் மேலே இந்த இருக்கிற அந்த ஒட்டுமொத்த சைனிங் அத்தாரிட்டியும் ஒன்று சேர நம்ம ஒதுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வைங்களேன். அதுலேயும் நம்ம ஆளுகளே நமக்கு பண்ணுறாங்க அப்படின்றப்ப அது நமக்கு கோபங்கள் நிறையா வரும். அதுக்காக அவங்களை கொண்டு ஆதரவும் கொடுக்க முடியும். இப்போ இந்த ரெட்டி இதே மாதிரி தான் கொண்டு போய் அங்கே வைப்பா. அவர் இவருக்காவது ஏதாச்சும் ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இவர் இது வரைக்கும் லீகலாகவே நிறையா விஷயம் ஒன்றும் இல்லை, அவரை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் ரிட் பெட்டிஷன்ஸும் அந்த சிவிக் பாடிஸும் மட்டும்தான் அவர் பார்த்துருக்கார். ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the இது அதான் பார்த்துருக்காரு. அவர் ஜட்ஜாக இருக்கிறப்பையும் கொடுத்துருக்க தீர்ப்பெல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாமே இன் ஃபேவர் ஆஃப் முடியாதவங்க. எதுவுமே வந்து எல்லாம் இருக்கிறவங்க ஆடுறவங்க அதிகாரத்தை அவங்களுக்கெல்லாம் கிடையாது. எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அவங்களுக்கு, யார் பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு. அப்பேற்பட்ட ஒரு ஆள் இவர் மேலே எந்த குறையும் சொல்ல முடியாது தனிப்பட்ட முறையில். வேணா காங்கிரஸுக்காக இவர் நிற்கிறாரு, இந்தியா பிளாக்குக்காக நிற்கிறாரு அப்படின்ற ஒரு காரணத்தை வேணா அவர் மேலே குறையா சொல்ல முடியுமே தவிர வேற எது உண்மையிலே ஓட்டு போடணும், ஒரு நல்ல மனுஷன், எல்லாம் விவரம் தெரிஞ்ச மனுஷன் இங்கே வரணும் அப்படின்னா அவரை தூக்கி நல்லா உண்மையில எல்லாரும் ஆதரிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்தியா பிளாக் எல்லாம் சேர்ந்து பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணிகிட்ட போயிட்டு ஆதரவு கேட்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் துணை ஜனாதிபதியாக வர்றதுல உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா? இப்போ சந்திரபாபு நாயுடுட்டே போய் கேட்பாங்க, உங்கள் ஊர்க்காரர் பார்த்து பண்ணுங்க. இப்போ ஐயா என்ன பண்ண போறாருன்றது தெரியல. அந்த பக்கம் தூக்கி கிழிச்சு எப்படி இந்த பக்கம் ஒரு செக்கை வச்சாலோ அந்த பக்கம் செக்கு மரத்தையே வச்சிருக்காங்க. தூக்கி வச்சு இதை எப்படி ஐயா இப்போ தா செவலை தாவுடா தாவுன்ற மாதிரி ஐயா சந்திரபாபு நாயுடு ஐயாட்ட போய் குறுக்க இவரை நிற்க வச்சு இப்போ தாவு அப்படின்றாங்க. என்ன பண்ண போறான்னு தெரியல, பார்ப்போம். பட் ஆனால் வர்றது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் சார்.
வாக்கு வித்தியாசம் ரொம்ப, ஏன்னா இப்போ இருக்குது அவங்களுக்கு நானூற்றி இருபத்தி ரெண்டு இருக்குது, இவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றம்பது தான் இருக்குது. ஒரு எழுபது வாக்கு வித்தியாசம் இழுத்து பிடிச்சி பண்ணாலும் இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது வந்து வேணும், நாற்பது வேணும். நாற்பதுக்கு எங்கே போய் எடுப்பாங்கன்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் சொல்ல முடியாது, திடீர்னு மனசு மாறி ஒரு க்ளோஸ் ரேஞ்சு வருதுன்னு வைங்கள, வேறு லெவலில் தான் இருக்கும். பட் ஆனால் இதில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து இந்தியா பிளாக்கோட கேண்டிடேட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, நைன்ட்டி பர்சன்ட். ஆனால் அதில் இந்தியா பிளாக்குக்கு உள்ள இவங்க என்ன சிக்கலை ஏற்படுத்தணும்னு நினச்சாங்களோ அதையே இப்போ என்டிஏக்கு உள்ள இவங்க சேர்த்து கோர்த்து விட்டாங்க. இப்போ உண்மையிலே ரொம்ப தர்ம சங்கடத்தில் மாட்டிட்டு முடிச்சிருக்கிறது ஐயா சந்திரபாபு நாயுடு. இதை எப்படி சமாளிக்க போறான்னு தெரியல, பாப்போம். இருந்தாலும் அவர் எல்லாத்தையும் சொல்லி ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவாப்புல. ஏன்னா இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி வேற ஆக்டிவாக வேற இல்லையா, ஒன்று பெருசாக வந்து அங்கே எதுவும் அரசியல் அங்கே எதுவும் எடுப்படல ரொம்ப. ஏன்னா அவர் வாங்கின அடி அப்படி எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்காப்புல. பட் இது ஒரு நல்ல சான்ஸ். மேபி ஜெகன்மோகன் ரெட்டி தோத்தாலும் பரவாயில்ல, இதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம சப்போர்ட் பண்ண நம்ம ஆளுக்குன்னு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள அவரோட ஸ்டேட் பாலிடிக்ஸை பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.